எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. யமதர்மனுங்க, யமதர்மன் ஒரு நாள் வந்து இந்த பூமிக்கு வர்றார் ஒரு உயிரை வாங்குறதுக்காக. அவர் பேர் வந்துங்க குமார். சரி, நேராக வந்து அந்த குமார்கிட்ட வந்து சொல்கிறார், இந்த மாதிரி உன்னுடைய உயிரை வாங்க போகிறேன், அதுக்காக தான் நான் வந்திருக்கேன். ஆனால் உனக்கு ஒரு நாள் டைம் தரேன். இந்த ஒரு நாள் நீ என்னென்ன அனுபவிக்கணும் எல்லாத்தையும் நல்லா சந்தோஷமாக அனுபவிச்சுக்க. நாளைக்கு வந்து உயிரை நான் வாங்கிடுவேன் அப்படிங்கிறாப்புல. உடனே இவர் குமார் வந்து என்ன சொல்கிறாரு, நான் உயிரெல்லாம் வாங்க விட மாட்டேன், நான் ஒன்றும் இருக்கணும், அதெல்லாம் நான் தான் யார் தெரியுமில்ல, யமதர்மன், நான் வந்து நினச்சேன்னா உயிரை வாங்கிடுவேன். ஒன்று ஒரு நாள் உனக்கு டைம் இருக்குது, அதனால தான் சொல்கிறேன், நீ என்ன அனுபவிக்கணும்னு நினைக்கிற எல்லாத்தையும் அனுபவிச்சுக்க அப்படின்னு சொல்லி யமதர்மன் குமார்கிட்ட சொல்ல, குமார் சரி வாங்க நம்ம பேசிக்கலாம், நம்ம பேச வேண்டியது இருக்குது, போய் டீ கடையில் போய் ஒரு டீயை சாப்பிட்டு பேசலாம் வான்னு சொல்லி யமதர்மனை கூட்டிக்கிட்டு டீ கடைக்கு போகிறாப்புல. டீ கடையில் போய் டீ கடையில் போனதும் ஒரு 2 வடையை வாங்கி கொடுத்து, இந்த யமதர்மா சாப்பிடு அப்படின்னு சொல்லி சாப்பிட கொடுத்துட்டு 2 டீ ஆர்டர் கொடுக்குறாரு குமார். அந்த 2 டீயில் ஒரு டீ வந்து தனக்கு வச்சுக்கிறார். இன்னொரு டீயில் நைஸாக யமதர்மனுக்கு தெரியாத மாதிரி யமதர்மே அந்த பக்கம் திரும்பிக்கிட்டு அந்த வடையை வந்து ருசித்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கார். சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அதில் வந்து தூக்க மாத்திரையை போட்டுறாருங்க. அந்த யமதர்மன் கொடுக்குற டீ இருக்கே, அந்த டீயில் தூக்க மாத்திரையை போட்டுறாரு. போட்டதும் யமதர்மனும் தூங்கிடுறாப்புல. முன்னைய வந்து யமதர்மன் வந்து உன்னை வந்து நான் உயிரெடுக்க வந்திருக்கேன், இந்த பாரு லிஸ்ட்டு பாரு, அந்த லிஸ்ட்டில் வந்து மேலே இருக்க பேர் உன் பேர் தான் மொதல் பேர் இருக்குது, அப்புறம் தான் மற்றவங்க அதெல்லாம் இருக்குது, இந்த மற்றவங்களே எல்லாம் உயிரை வாங்கணும், ஆனால் மொதல் உன்னைய உயிரை வாங்கிட்டு அப்புறம் தான் வாங்கணும்னு சொல்லி கொடுத்தா அந்த லிஸ்ட்டை வந்து இடுப்பில் சொல்லி வைக்கிறாப்புல. அதை வந்து குமார் வந்து பார்த்துட்டே இருக்காப்புல. இப்போ வந்து தூக்கு மாத்திரை போட்டு கொடுத்துட்டாப்லையா டீயில், யமதர்மே சாப்பிட்டு நல்லா தூங்கிட்டாப்புல. தூங்குனது என்ன பண்ணுறாப்புல, குமார் வந்து அந்த லிஸ்ட்டை எடுக்கிறாப்புல. லிஸ்ட்டை எடுத்து அந்த லிஸ்ட்டில் தன்னுடைய பேர், அந்த குமாருங்கிற பேர் முத முத மேலே இருக்குல்ல, அந்த பேரை வந்து அடிச்சுட்டு அதை வந்து கீழே தூக்கி எழுதிடுறாப்புல. அந்த குமாருங்கிற பேரில் லிஸ்ட்டே எல்லாத்தையும் வரிசையாக பார்த்துட்டு வந்து கடைசியில் வந்து குமார் சொல்லி எழுதி வச்ச அதே இடத்துல எடுத்த இடத்துலயே வந்து சொல்லி விட்டுறாப்புல. சரி, இப்படி வந்து கொஞ்சம் நேரம் ஆனதும் யமதர்மன் வந்து தூக்கம் முடிச்சு எந்திரிச்சிடுறாரு. எந்திரிச்சு ஏங்க இந்த மாதிரி வந்து நான் தூக்கத்தில் வந்து இருந்தேன்ல, அப்போ வந்து எனக்கு வந்து ஒரு யோசனை வந்துச்சு. நீ வந்து ரொம்ப நல்லா என்கிட்ட வந்து அன்பாக பிரியமாக நடந்துக்கிட்ட. இது வெளியே நான் யார் உயிரை வாங்க போனாலும் அவங்களுக்கு நான் உயிரை வாங்க வந்திருக்குன்னு சொன்னதுமே மூஞ்சியே மாறிடும். ஆனால் நீ அப்படியெல்லாம் எதுவும் பதட்டமே பண்ணல, அதோட சந்தோஷமாகவும் இருந்த. அது கூட்டிகிட்டு வந்து எனக்கு வடை டீலாம் வேறு வாங்கி கொடுத்துருக்க. அதனால் உன் மேலே வந்து எனக்கு ரொம்ப பிரியமாயிருச்சு. உன் மேலே எனக்கு ரொம்ப அன்பு பிரியமாயிருச்சு. அதனால் இப்போ வந்து யோசனையை வந்து மாற்றிக்கிட்டேன். இப்போ நான் வந்து என்ன பண்ண போறேன்னா, அந்த லிஸ்ட்டில் இருக்கிற பேர்லேயே கீழே இருந்தால் நான் உயிரை வாங்கிட்டு வர போகிறேன். முத முத கீழே யார் இருக்கு அதை முன்ன உயிரை வாங்கிட்டு அப்புறம் தான் ஒன்றா வாங்கிட்டு வந்து அப்புறம் தான் உன்கிட்ட வருவேன் அப்படின்னு குமாருக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா குமார் பண்ண வேலை வந்து யமதர்மனுக்கு தெரியாத. யமதர்மன் மட்டும் சொன்னாலும் தப்பாக நினச்சிக்குவாப்புல. பார்த்தீங்களா விதி பார்த்தீங்களா எப்படி விளையாண்டு இருக்கு பார்த்தீங்களா? யார் என்ன தெள்ளு முழு செஞ்சாலும் அந்த விதியை வந்து மாற்ற முடியாதுங்க. எல்லாமே விதிப்படி தான் நடக்கும். குமார் என்ன மனமோ செஞ்சாலும் பார்த்தீங்கன்னா கடைசி அது சுற்றி வளைச்சி கதை எப்படி வந்துருச்சு பாருங்க. இப்போ குமார் வீடு போகிற மாதிரி தான் வந்துருச்சு. அதனால் எல்லாமே நீங்கள் என்ன வந்து நீங்கள் நினைச்சாலும் எல்லாம் விதிப்படி தாங்க நடக்கும். நன்றி.